சவுதி அரேபியாவா இது? ஃபேஷன் ஷோ, அதுவும் பிகினி உடையில். பாகிஸ்தானில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 13 பேர் பலி. சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா பரவல், 25,000க்கும் மேற்பட்ட பாதிப்புகள் பதிவு. அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம், ட்ரம்ப் ஆரோதம். ஆப்கானிஸ்தானில் ஆயுதமேந்திய கும்பல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலி. சீனாவின் பிடியில் சிக்கிய தைவான் இராணுவ அதிகாரி, விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. காசாவில் சிக்கிய 17 அமெரிக்க டாக்டர்கள் மீட்பு. இஸ்ரேலுக்கு ஆயுதங்களுடன் சென்ற சென்னை கப்பலுக்கு ஸ்பெயின் அனுமதி மறுப்பு. கிர்கிஸ்தானில் கலவரம், இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி தூதரகம் அறிவுரை. பாகிஸ்தானில் கோர விபத்து, ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த 13 பேர் பலி. பாகிஸ்தானில் கைபர் பக்துன்க்வா மாகாணத்தைச் சேர்ந்த ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மினி லாரியில் பஞ்சாப் மாகாணம் நோக்கி சென்று கொண்டிருந்தனர். மலைப்பகுதி நடுவே அமைக்கப்பட்டிருந்த சாலையில் அந்த மினி லாரி வேகமாக சென்றிருக்கின்றது. குசப் அருகே பென்ஷ்பீர் மலை கிராமத்தையொட்டி அந்த மினி லாரி சென்றபோது டிரைவரின் கட்டுப்பாட்டை அது திடீரென இழந்திருக்கின்றது. இதனால் நிலை தடுமாறி பள்ளத்தாக்கில் பாய்ந்து உருண்டு கவிழ்ந்திருக்கின்றது. இந்த கோர விபத்தில் பெண்கள் உட்பட குழந்தைகள் உட்பட 13 பேர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்திருக்கின்றனர். இவர்கள் அனைவரும் ஒரே குடும்பத்தைச் சேர்ந்தவர்கள் எனவும் தெரிவிக்கப்படுகிறது. படுகாயமடைந்த 9 பேர் மீட்கப்பட்டு சிகிச்சைகளுக்காக வைத்தியசாலைகளில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். சிங்கப்பூரில் மீண்டும் கொரோனா பரவல், 25,000க்கும் மேற்பட்ட பாதிப்புகள் பதிவு. சீனாவின் உகான் மாகாணத்தில் கடந்த 2019ஆம் ஆண்டு டிசம்பர் மாதம் கொரோனா வைரஸ் கண்டறியப்பட்டது. அதன் பிறகு உலக அளவில் கொரோனா வைரஸ் பரவி லட்சக்கணக்கான உயிரிழப்புகளை ஏற்படுத்தியது. பின்னர் கொரோனா தடுப்பூசி கண்டறியப்பட்டு பொதுமக்களுக்கு செலுத்தப்பட்ட பின்னர் படிப்படியாக கொரோனா தொற்று கட்டுக்குள் வந்தது. இந்த நிலையில் சிங்கப்பூரில் தற்போது மீண்டும் கொரோனா பரவல் அதிகரித்து வருகிறது. கடந்த 5ஆம் தேதி முதல் 11ஆம் தேதி வரை சிங்கப்பூரில் புதிதாக 25,900 பேருக்கு கொரோனா பாதிப்பு உறுதி செய்யப்பட்டுள்ளதாக அந்த நாட்டு சுகாதாரத்துறை தகவல் வெளியிட்டுள்ளது. அங்கு தினம்தோறும் சராசரியாக 250 பேர் கொரோனா பாதிப்பு காரணமாக மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டு வருவதாகவும், இதில் சராசரியாக தினமும் 3 பேர் தீவிர சிகிச்சை பிரிவில் சேர்க்கப்பட்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மருத்துவமனைகளில் கொரோனா சிகிச்சை வார்டுகளை தயார் நிலையில் வைக்க வேண்டும் என அந்நாட்டு அரசு அறிவுறுத்தியுள்ளது. இதுகுறித்து சிங்கப்பூர் சுகாதாரத்துறை மந்திரி ஆங் ஏ ஹூங் குறிப்பிடுகையில், நாம் கொரோனா தொற்றுடன் வாழ்வதற்கு பழக வேண்டும். ஒவ்வொரு ஆண்டும் புதிதாக கொரோனா பரவல் ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் காணப்படுகின்றது. நோய் எதிர்ப்பு சக்தி குறைவாக உள்ளவர்கள், 60 வயதுக்கு மேற்பட்டவர்கள் கூடுதல் பாதுகாப்புக்காக மேலும் ஒரு டோஸ் தடுப்பூசி செலுத்திக் கொள்வது அவசியம் என்று தெரிவித்துள்ளார். அமெரிக்க ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பு மூன்றாம் உலகப் போர் தொடங்கலாம், ட்ரம்ப் ஆரோட்டம்.
அமெரிக்காவில் வருகிற நவம்பர் மாதம் ஜனாதிபதி தேர்தல் நடக்க உள்ளது. இதில் ஜனநாயக கட்சியின் சார்பில் தற்போதைய ஜனாதிபதி ஜோ பைடனும் குடியரசுக் கட்சியில் இருந்து முன்னாள் ஜனாதிபதி ட்ரம்பும் போட்டியிடுகின்றனர். இதையொட்டி அவர்கள் இருவரும் நாடு முழுவதும் தீவிர பிரச்சாரம் செய்து வருகின்றனர். பிரச்சாரத்தின் போது இருவரும் ஒருவரையொருவர் வசைபாடுவதை வழக்கமாக கொண்டுள்ளனர். இந்த நிலையில் அமெரிக்காவின் மினசோட்டா மாகாணத்தில் நடந்த பிரச்சார கூட்டத்தில் தனது ஆதரவாளர்கள் மத்தியில் பேசிய ட்ரம்ப், முட்டாள்களை வைத்து இந்த நாட்டை நடத்தி வருகின்றோம். நம்மிடம் திறமையானவர்கள் இருப்பதால் அடுத்த 5 மாதங்களில், அதாவது ஜனாதிபதி தேர்தலுக்கு முன்பாக மூன்றாம் உலக போர் தொடங்கும். இன்று ஆயுத பலம் மிகவும் பயங்கரமாக இருப்பதால் நம் நாட்டில் நிறைய பேர் எஞ்சியிருக்க மாட்டார்கள். நம் நாடு மிகவும் பலவீனமாக உள்ளது. மூன்றாம் உலகப் போரில் விரைவில் முடிவடையும் நாடாக நமது நாடு உள்ளது. ஏனெனில் நம் நாட்டை வழிநடத்தும் முட்டாள்கள் தான் நம்மிடம் இருக்கிறார்கள் என குறிப்பிட்டுள்ளார். தொடர்ந்தும் பேசிய அவர், ஜனாதிபதி தேர்தலுக்கான டிவி விவாத நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு முன்பு விவாதத்தில் பங்கேற்பவர்களுக்கு போதைப்பொருள் பரிசோதனை செய்ய வலியுறுத்துவேன் என குறிப்பிட்டுள்ளார். சீனாவின் பிடியில் சிக்கிய தைவான் இராணுவ அதிகாரி விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. சீனாவின் பிடியில் உள்ள தனது இராணுவ அதிகாரியை உடனடியாக விடுவிக்குமாறு சீன அரசை தைவான் கேட்டுக்கொண்டுள்ளது. அதன்படி சீன அதிகாரிகளால் மீட்கப்பட்ட இராணுவ அதிகாரியை விரைவில் திருப்பி அனுப்ப வேண்டும் என்றும் தைவான் கேட்டுக்கொண்டுள்ளது. கடந்த 14ஆம் தேதி மீன்பிடி கப்பலில் பயணித்த இராணுவ அதிகாரியுடன் குறித்த படகு கடல் எல்லையில் விபத்துக்குள்ளானது. பின்னர் சீன கடலோர காவல்படை சம்பந்தப்பட்ட தைவான் இராணுவ அதிகாரியை மீட்டு காவலில் எடுத்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. எவ்வாறாயினும் தனது காவலில் உள்ள தைவான் இராணுவ அதிகாரி தைவான் இராணுவத்தில் 25 வயதான தீவிர உறுப்பினர் என்றும் அவரது அடையாளத்தை வேண்டுமென்றே மறைத்து விட்டார் என்றும் சீனா குற்றம் சாட்டுகிறது. ஆப்கானிஸ்தான் ஆயுதமேந்திய கும்பல் நடத்திய துப்பாக்கிச் சூட்டில் 4 பேர் பலி. ஆப்கானிஸ்தான் நாட்டில் தலிபான்கள் தலைமையிலான ஆட்சி நடைபெற்று வருகிறது. இருப்பினும் அங்கு அடிக்கடி ஆயுதமேந்திய கும்பல் தொடர்ந்து பல்வேறு விதமான தாக்குதல்களை நடத்தி வருகின்றனர். குறிப்பாக தற்கொலைப்படை தாக்குதல்கள் மற்றும் துப்பாக்கிச் சூட்டு சம்பவங்கள் தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. இதனை கட்டுப்படுத்த அரசு மேற்கொண்ட நடவடிக்கைகள் எதுவும் முழுமையாக இதுவரை பலனளிக்கவில்லை. இருப்பினும் ஆப்கானிஸ்தான் நாட்டுக்கு சுற்றுலா வருபவர்களின் எண்ணிக்கை தொடர்ந்தும் அதிகரித்து வருகிறது. இந்த நிலையில் ஆப்கானிஸ்தானில் பாமியான் மாகாணத்தில் நேற்று ஆயுதமேந்திய கும்பல் துப்பாக்கிச்சூடு நடத்தியிருக்கின்றது. இந்த துப்பாக்கிச் சூட்டில் ஸ்பெயின் நாட்டைச் சேர்ந்த 3 சுற்றுலா பயணிகள் உட்பட 4 பேர் உயிரிழந்திருக்கின்றனர். மேலும் 7க்கும் மேற்பட்டோர் படுகாயமடைந்ததாக தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இது தொடர்பாக கருத்து தெரிவித்துள்ள தலிபான்களின் செய்தி தொடர்பாளர் அப்துல் மதீன் கானி, இந்த சம்பவம் தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருவதாகவும் குற்றம் இழைத்தவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக தனது எக்ஸல பக்கத்தில் பதிவிட்டுள்ள ஸ்பெயின் நாட்டு பிரதமர் பெட்ரோ சான்சேஸ், துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் குறித்த தகவல் அறிந்ததும் பெரும் அதிர்ச்சி அடைந்ததாக தெரிவித்துள்ளார்.
இந்தியாவில் ஜனநாயகம் சிறப்பாக உள்ளது, அமெரிக்கா பாராட்டு. அமெரிக்க தேசிய பாதுகாப்பு தகவல் தொடர்பு ஆலோசகர் ஜான் கிர்பி நிருபர்களுக்கு அளித்த பேட்டியில் குறிப்பிடுகையில், இந்தியாவை விட உலகில் பல துடிப்பான ஜனநாயகங்கள் இல்லை. இந்திய மக்கள் வாக்களிக்கும் திறனை பயன்படுத்தியதற்காகவும் எதிர்கால அரசாங்கத்தில் குரல் கொடுப்பதற்காகவும் நாங்கள் அவர்களை பாராட்டுகின்றோம். கடந்த 3 ஆண்டுகளில் பிரதமர் நரேந்திர மோடியின் கீழ் இந்தியா அமெரிக்கா உறவு வலுப்பெற்றிருக்கின்றது. இந்தியாவுடனான எங்கள் உறவு மிகவும் நெருக்கமாக உள்ளது. அனைத்து வகையான புதிய முயற்சிகளையும் நாங்கள் தொடங்கினோம். முக்கியமான வளர்ந்து வரும் தொழில்நுட்பங்களில் ஒன்றாக பணிபுரிகின்றோம். இது மிகவும் துடிப்பான சுறுசுறுப்பான கூட்டாண்மை. பிரதமர் மோடியின் தலைமைக்கு கீழ் நாங்கள் நன்றியுள்ளவர்களாக இருக்கிறோம் என்றும் குறிப்பிட்டுள்ளார். கிர்கிஸ்தானில் கலவரம், இந்திய மாணவர்கள் பாதுகாப்பாக இருக்கும்படி தூதரகம் அறிவுரை. கிர்கிஸ்தான் தலைநகர் பிஸ்கேக்கில் வெடித்துள்ள கலவரத்தை ஒட்டி அங்குள்ள மருத்துவக் கல்லூரிகளில் பயிலும் மாணவர்கள் பத்திரமாக இருக்கும்படி இந்தியா பாகிஸ்தான் அறிவுரை வழங்கியிருக்கின்றது. கிர்கிஸ்தான் தலைநகர் பிஸ்கேக்கில் சர்வதேச மாணவர்களை குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. இதனை ஒட்டியே இந்தியா, பாகிஸ்தான், வங்கதேசம் போன்ற நாடுகள் தத்தம் மாணவர்களின் பாதுகாப்பை உறுதி செய்யும் வகையில் இந்த எச்சரிக்கையை வெளியிட்டுள்ளன. கடந்த மே 13ஆம் தேதி கிர்கிஸ்தான் எகிப்து மாணவர்கள் இடையிலான மோதல் தொடர்பான வீடியோ வைரலான நிலையில் கிர்கிஸ்தான் மாணவர்கள் வெளிநாட்டு மாணவர்களை தேடி தேடி தாக்கும் சூழல் நிலவுவதாக உள்ளூர் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இந்த நிலையில் கிர்கிஸ்தானில் உள்ள இந்திய தூதரகம் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், நாங்கள் நம் மாணவர்களுடன் தொடர்பில் இருக்கின்றோம். இப்போதைக்கு நிலைமை கட்டுக்குள் இருக்கிறது. இருப்பினும் மாணவர்கள் பல்கலைக்கழக வளாகத்தை விட்டு வெளியே வர வேண்டாம் என கேட்டுக்கொண்டுள்ளோம். அவசர தேவைகளுக்கு தூதரகத்தை தொடர்பு கொள்ள 24 மணி நேரமும் செயல்படும் எண் வழங்கியுள்ளோம். 055 57 100 41 என்ற எண்ணில் மாணவர்கள் எந்த நேரமும் தொடர்பு கொள்ளலாம் என தெரிவித்துள்ளது. சில மருத்துவ பல்கலைக்கழகங்களில் வெளிநாட்டு மாணவர்கள் தங்கும் விடுதிகள் தாக்கப்பட்டிருக்கின்றன. சில சமூக வலைதள வீடியோக்களில் பாகிஸ்தான் மாணவர்கள் தாக்குதலுக்கு உள்ளாகும் காட்சிகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதேபோல் பாகிஸ்தான் மாணவிகள் சிலர் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்யப்பட்டதாகவும் உறுதிப்படுத்தப்படாத தகவல்கள் வெளியாகி இருக்கின்றன. இதனால் அங்கு பயிலும் சர்வதேச மாணவர்கள் மத்தியில் அச்சம் ஏற்பட்டிருக்கின்றது. பாகிஸ்தான் தூதரகம் விடுத்துள்ள செய்தியில், பிஸ்கேக்கில் எல்லா வெளிநாட்டு மாணவர்களையும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படுகிறது. பாகிஸ்தான் மாணவர்களை மட்டும் குறிவைத்து தாக்குதல் நடத்தப்படவில்லை. இருப்பினும் பாகிஸ்தான் மாணவர்கள் அமைதி திரும்பும் வரை வெளியில் வராமல் அவரவர் இருக்கும் இடங்களிலேயே பத்திரமாக இருக்கலாம் என வலியுறுத்தி இருக்கின்றது. கிர்கிஸ்தானுக்கான பாகிஸ்தான் தூதர் ஹசன் சாய்கம் உள்ளூர் பாதுகாப்பு படையினருடன் சமரசம் பேசி பாகிஸ்தான் மாணவர்கள் பாதுகாப்பை உறுதி செய்யும் பணியில் ஈடுபட்டுள்ளதாகவும் பாகிஸ்தான் தூதரகம் தெரிவித்துள்ளது. வடிவேலு பட பாணியில் போட்டி வைத்த தென்கொரியா.
நடிகர் வடிவேலு நடித்த திரைப்படம் ஒன்றில் ஒரு காமெடி காட்சி இடம்பெற்றிருக்கும். அதில் எந்த வேலையும் பார்க்காமல் சும்மா உட்கார்ந்து இருப்பவர் வெற்றியாளராக அறிவிக்கப்படுவார். இதேபோல தென்கொரியாவில் அரசு சார்பில் சும்மா இருக்கும் போட்டி ஒன்றை நடத்தி வெற்றியாளர்களுக்கு சான்றிதழ் வழங்கியுள்ளது. இந்த போட்டியில் அந்த நாட்டின் ஒலிம்பிக் வீரர், பிரபல யூடியூபர் உட்பட 117 போட்டியாளர்கள் கலந்து கொண்டனர். சரியாக 1.5 மணி நேரம் செல்போன் பார்க்காமலும் யாரிடமும் பேசாமலும் கண்களை விழித்தவாறு சும்மாவே உட்கார வேண்டும். அவர்களின் இதய துடிப்பு தொடர்ந்து கண்காணிக்கப்படும். பின்னர் போட்டியாளர்களில் 10 பேர் தேர்ந்தெடுக்கப்பட்டு மிகவும் நிலையான இதயத்துடன் உள்ளவர் வெற்றியாளராக அறிவிக்கப்பட்டு பரிசு கொடுக்கப்பட்டது. சவுதி அரேபியாவா இது ஃபேஷன் ஷோ, அதுவும் பிகினி உடையில். சவுதி அரேபியா நாடு பழமைவாத கொள்கைகளில் தீவிர ஈடுபாடு கொண்டது. சமூகம், கலாச்சாரம், பொருளாதாரம் என எல்லாவற்றிலும் பாரம்பரிய வழிமுறைகளை அந்நாட்டு மக்கள் கடைபிடித்து வருகின்றனர். அந்த நாட்டில் சட்டங்களும் அதற்கேற்றாற்போல் கடுமையானவை. 10 ஆண்டுகளுக்கு முன் பெண்கள் உடல் முழுவதும் துணியால் மறைத்தபடி ஆடைகளை அணிய வேண்டும். ஆண்களுக்கு என்றும் சில கட்டுப்பாடுகள் உள்ளன. இதனை மீறுபவர்களுக்கு அபராதம், தண்டனை ஆகியவை விதிக்கப்படுகின்றது. இந்த நடைமுறையெல்லாம் சில ஆண்டுகளுக்கு முன்வரைதான் கடுமையாக பின்பற்றப்பட்டு வந்தது. ஆனால் சமீப காலங்களாக நிலைமை முற்றிலும் மாறிவிட்டது. பெண்களுக்கு கார் ஓட்ட பல ஆண்டுகளாக தடை விதிக்கப்பட்டிருந்தது. இந்த தடை நீக்கப்பட்டு விட்டது. 2017ஆம் ஆண்டு இளவரசர் முகமது பின் சல்மான் அரியணை ஏறியதும் அந்நாட்டில் பல்வேறு மாற்றங்கள் கொண்டுவரப்பட்டன. இதன்படி 2018ஆம் ஆண்டில் பெண்கள் கார் ஓட்ட அனுமதி அளிக்கப்பட்டதும் ஆயிரக்கணக்கான பெண்கள் கார் ஓட்ட தொடங்கிவிட்டனர். வணிக வளாகங்களில் உள்ள ஆண்களை இறை வழிபாடு செய்ய போகும்படி குச்சியுடன் போலீசார் துரத்தும் காட்சிகள் மாறிவிட்டன. திரையரங்குகள் அறிமுகப்படுத்தப்பட்டு பொழுதுபோக்கு நடவடிக்கைகள் ஊக்குவிக்கப்பட்டன. ஆண் பெண் என இரு பாலினத்தவர்களும் ஒன்றாக பங்கேற்கும் சூழலும் உருவாகிவிட்டது. இதுபோன்று பல்வேறு சமூக சீர்கேடுகள் சார்ந்த விஷயங்கள் சவுதி அரேபியாவில் நடந்து வருகின்றன. இவை எல்லாவற்றையும் விட சமீபத்தில் நடந்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி அனைவரையும் ஆச்சரியத்தில் ஆழ்த்தி இருக்கின்றது. சவுதி அரேபியாவின் மேற்கு கடலோர பகுதியில் அமைந்த செயின் ரெகிஸ் செங்கடல் ரிசார்ட்டில் இந்த ஃபேஷன் ஷோ நிகழ்ச்சி நடைபெற்றிருக்கின்றது. இதில் முதன்முறையாக மாடல் அழகிகள் நீச்சலுடையில் நடந்து வந்தனர். அதுவும் சிவப்பு, பச்சை என பல்வேறு வண்ணங்களிலான ஒற்றை பிகினி உடையணிந்தபடி காட்சியளித்தனர். சிரியா, பிரான்ஸ் உட்பட பல்வேறு ஆசிய, ஐரோப்பிய நாடுகளைச் சேர்ந்தவர்களும் இதில் பங்கு பெற்றதாக தெரிவிக்கப்படுகிறது. பார்வையாளர்களும் வழக்கம் போல் இந்த நிகழ்ச்சியை திறந்தவெளி பகுதியில் அமர்ந்தபடி கண்டுகளித்தனர். இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட இளம்பெண்களில் சிலர் கைகளில் பையுள்ளிட்டவற்றை சுமந்து கொண்டு கடைக்கு செல்வது போலவும், சிலர் வெயிலுக்கு இதம் தரும் வகையில் கூலிங் கிளாஸ் அணிந்து கொண்டும் நடந்து சென்றனர். கலாச்சாரம் சார்ந்த இதுபோன்ற நிகழ்ச்சிகளால் அரசுக்கு பெருமளவில் வருவாயும் வந்து சேர்க்கிறது. இதனை கவனத்தில் கொண்டு 2030ஆம் ஆண்டில் சமூக பொருளாதார சீர்திருத்த நடவடிக்கைகளை அந்நாட்டு அரசு மேற்கொண்டு வருகிறது.